ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவுங்க. அதாவது எந்த காரியம் செய்தாலும் நமக்கு அதில் ஏதாவது ஒரு தடை வருது, ஒரு காரியத்தை முழுமையாக நம்மால் செய்ய முடியல, முக்கியமான ஒரு நல்ல காரியத்திற்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அந்த முயற்சிக்கு ஏதாவது ஒரு தடை எங்கிருந்து வருதுன்னு எனக்கே தெரியல, என்னால் அந்த முயற்சியை சரிவர செய்ய முடியல, நிறைய கோவில்களுக்கு சென்று வழிபாடு செஞ்சிட்டேன், பலன் இல்லை, நிறைய பரிகாரம் செய்துட்டேன், அதனாலும் எனக்கு எந்த விதமான பலன் இல்லை, எனக்கு மிகவும் மன உளைச்சலாக இருக்கிறது, மன கஷ்டமாக இருக்கிறது, என்னுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நானும் நாலு பேர் போல நல்ல முறையில் வாழணும், இந்த சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறணும், செல்வச் செழிப்போடு வாழணும், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியமும் எந்தவித தங்கு தடையின்றி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அருமையான ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் அபூர்வ கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை நமக்கு கொடுத்தவர் போகர் சித்தர். பொதுவாகவே சித்தர்கள் அருளிய மந்திரத்திற்கு சக்தி அதிகம். சித்தர்கள் அருளிய மந்திரத்திற்கு ஏன் சக்தி அதிகம் என்று கேட்டிங்கன்னா, சித்தர்களுக்கும் தெய்வத்திற்கும் உள்ள தூரம் மிக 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 குறைவு. அதாவது தெய்வத்துடைய திருவடியிலேயே சரணாகதி அடைந்து அதன் காலடியில் அமர்ந்திருப்பவர்கள் தான் இந்த சித்தர்கள். சித்தர்கள் சொன்னால் தெய்வங்கள் மறுபேதும் சொல்லாமல் நமக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்கள் தான் சித்தர்கள். நமக்கும் தெய்வத்திற்குமான தூரம் மிக மிக அதிகம். இந்த தூரத்திற்கு இடையில சித்தர்கள் வந்து நின்னாங்க அப்படின்னா நம்மளுடைய காரியம் எளிதில் வெற்றி பெறும். உதாரணத்துக்கு நம்ம நேரடியாக போய் தெய்வத்துக்கிட்ட கேட்கிறத காட்டிலும் சித்தர்கள் மூலியமாக நம்ம போய் தெய்வத்துக்கிட்ட கேட்குறப்ப அந்த தெய்வம் நிச்சயமாக நமக்கு மறுபேதும் சொல்லாமல் வேண்டிய வரத்தை வாரி வழங்குங்க. போகர் பெருமான் தடைகள் அனைத்தையும் நீக்குவதற்காக அபூர்வ கணபதி மீது பாடப்பெற்றது தான், சொல்லப்பட்டது தான் இந்த அபூர்வ கணபதி மந்திரம். இந்த மந்திரத்தை எந்த மானிடன் சொல்லி கணபதியை வழிபாடு செய்தாலும் அவர்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கணும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி போய் அவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அந்த வரத்தையும் கணபதி இடத்தில் பெற்றிருக்காருங்க. அந்த வரத்தை பெற்று தான் நமக்கு இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கார். இந்த மந்திரம் சொல்லி நம்ம அபூர்வ கணபதியை வழிபாடு செய்கிறப்ப, அதாவது காரிய தடையை நீக்கக்கூடியவர் கணபதி. கணபதி வழிபாடு இல்லாமல் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியம் வெற்றி பெறாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
பிள்ளையாரப்பாவை கும்பிட்டு தான் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்கணும். இந்த மந்திரம் சொல்லி பிள்ளையாரை கும்பிட்டு நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக சத்தியமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நாம் எடுத்த காரியம் வெற்றி பெறும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தில் எந்தவித தடங்களும் வராது. முயற்சி திருவினையாகும். அற்புதமான போகர் சித்தர் அருளிய அபூர்வ கணபதி மந்திரம். அறிவோம் கணபதியே வாவா, வாக்குள்ள கணபதியே வாவா, வடிவுள்ள கணபதியே வாவா, சர்வ புத்தியும் சர்வ சக்தியும் சர்வ சித்தியும் உனது வசம் ஆனால் போல் எனது வசமாக சிவா. ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் விக்ன விநாயக ஸ்வாக. போகர் சித்தர் அருளிய இந்த மந்திரத்தை நம்ம பார்த்தே மூன்று முறை சொல்லி பிள்ளையாரை வழிபாடு செய்யலாம்ங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விக்னங்களை தீர்ப்பவர் விநாயகர், சங்கடங்களை தீர்ப்பவர் சர்வ சக்தி உள்ள விநாயக பெருமான். சங்கடகரா சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை நம்ம வழிபாடு செய்கிறப்ப நம் சங்கடம் அனைத்தும் நீங்கி போகும். விநாயகர் என்றாலே தலைவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குபவன் என்றுதான் பொருள். அப்போ எல்லா தெய்வங்களுக்கும் மூத்த தெய்வமாக விளங்கக்கூடியவர் முழு முதற் கடவுள் விநாயக பெருமான். விநாயக பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்து, நீங்கள் எந்த தெய்வத்திற்கு பூஜைகள், விரதங்கள், வழிபாடுகள் செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த பூஜையில் எந்தவித தடங்களும் வந்துடக்கூடாது, இந்த ஒரு காரியத்தில் எந்தவித தடங்களும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி விநாயக பெருமானை வழிபாடு செய்துட்டு தான் நம்ம எந்த தெய்வத்தையுமே வழிபாடு செய்வோம். ஒரு வரலட்சுமி நோன்பு நம்ம வீட்டில் கும்பிட்றோம் அப்படின்னாலும் விநாயக பெருமானுக்கு உரிய பூஜையை செஞ்சுட்டு தான் வரலட்சுமிக்கு நம்ம பூஜை செய்வோம். ஆக விநாயக பெருமானுக்கு எங்கெல்லாம் முதலிடம் கிடைக்குதோ அந்த இல்லத்தில் சீரும் சிறப்பும் ஐஸ்வர்யமும் நிறைந்து இருக்குங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு முன்பு விநாயகனுக்கு ஒரு வழிபாட்டை கொடுத்துட்டு, அப்பனே விநாயகா என்னுடைய வழிபாட்டில் எந்தவித இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு கும்பிட்டு நீங்கள் பின்பு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. விநாயக பெருமானை கும்பிட்டு நீங்கள் எந்த வழிபாடு காரியம் செய்தாலும் அதில் எந்தவித தடையும் வராதுங்க.